உங்கள் கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸுக்கு என்னடா செஞ்சு கொடுக்கறதுன்னு தினமும் மண்டையை போட்டு குழப்பிக்கிறீங்களா? கவலையை விடுங்க. இந்த மாதிரி ஒரு டேஸ்டியான வெஜ் fried rice உங்கள் குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸ்க்கு செஞ்சு கொடுத்து பாருங்களேன். நல்லா டேஸ்டியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு லஞ்ச் பாக்ஸை எம்டியாக கொண்டு வருவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். நமக்குமே இதை பண்ணுறது ரொம்ப ஈஸி தாங்க. குழம்பு வைக்க சில சமயம் நமக்கு சலிப்பாக இருக்கும். அந்த டைமில் கூட இந்த மாதிரி ஒரு டேஸ்டியான வெஜ் fried rice செஞ்சிடலாம். செய்கிறதும் சுலபம், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். யூஸ்ஃபுல்லான recipe மிஸ் பண்ணாதீங்க. இந்த டேஸ்டியான வெஜ் fried rice பண்ணுறதுக்காக அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அது கூட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா புகை வர அளவுக்கு சூடானதும் நல்லா காயணுங்க. எண்ணெய் நல்லா புகை வர அளவுக்கு சூடானதுக்கப்புறம் இதில் வந்து 3லேருந்து 4 பல்லு பூண்டு வந்து நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்த கையோட இதில் வந்து மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் ஒரு பாதி வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கும் சின்ன வெங்காயமாக இருந்தால் முழுசாக ஒரு வெங்காயமே சேர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த எண்ணெய் நல்லா புகை வர அளவுக்கு சூடாக இருக்கும் போது சேர்க்கறதுனால உங்களுக்கு வெங்காயம் சேர்த்ததுமே பொன்னிறமாயிரும். ரொம்ப இல்லைங்க, ஓரளவுக்கு பொன்னிறமாயிரும். அதுக்கப்புறம் இது கூட பொடியாக கட் பண்ண வெஜிடபிள்ஸு, கேரட்டு, குடமிளகாய், முட்டைகோஸு இது எல்லாமே நான் வந்து அரை அரை கைப்பிடி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை ஒரு நிமிஷம் மிக்ஸ் கலந்து விட்டால் போதுங்க. இது வந்து வேகணும்லாம் அவசியம் இல்லைங்க. நம்ம இந்த எண்ணெய் சூடாக இருக்கிறதுலேயே ஓரளவுக்கு இதாயிரும். இந்த வெஜிடபிள்ஸு க்ரன்ச்சியாக இருந்தால் தான் இந்த ரைஸு சாப்பிட சூப்பராக இருக்கும். ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட சிட்டிகை அஜினமோட்டோ நான் சேர்க்குறேன். உங்களுக்கு அஜினமோட்டோ வேணாம் அப்படின்னா அதை தவிர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அகைன் ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சோயா சாஸு, ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க. நான் வந்து டார்க் சோயா சாஸ் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் லைட் சோயா சாஸ் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கையோடவே இதில் வந்து வடித்த சாதம், நான் வந்து கொஞ்சமாக சாதம் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு சாதம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள், என்கிட்ட கொஞ்சமாக தான் ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தது, அதை வந்து பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிட்டேன் மேலே. இப்போ வந்து இதை நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. நான் வந்து பாஸ்மதி சாதம் தான் வடித்து சேர்த்துருக்கேன். நல்லா உதிரியாக வடித்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பிரியாணி ரைஸ் இருந்தால் கூட இந்த மாதிரி உதிரியாக வடித்து எடுத்து வச்சுக்கலாம் செய்கிறதுக்கு முன்னாடி. அப்படி இல்லைன்னா நார்மலாக நீங்கள் சாப்பாட்டு அரிசிலேயே சாப்பாடு வடித்து எடுத்துக்கலாம்.
அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இதுக்கு எந்த ஒரு சைட் டிஷ்ஷுமே தேவைப்படாது. சும்மா சாப்பிட்றதே அட்டகாசமாக இருக்கும். அப்படி வேணும்னா நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட இதுக்கு பொருத்தமான எந்த சைட் டிஷ் கூட வேணாலும் வச்சு சாப்பிடலாம். அதே போல் உங்களுக்கு இது கூட இப்போ லாஸ்ட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த டைமில் நீங்கள் எக்கு கூட ஆட் பண்ணிக்கலாம். எக் ஃப்ரைட் ரைஸாக நமக்கு இதை அப்படியே ரெடி பண்ணிக்கலாம். அது எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் உங்களுக்கு எத்தனை எக்கு எடுக்கிறீங்களோ, 2ஓ 3ஓ அந்த மாதிரி எத்தனை எக்கு எடுக்கிறீங்களோ ஒரு மிக்சிங் பவுலில் வந்து உடச்சி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு, மிளகுத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேணாம்னா விட்டுறலாம். நல்லா அடிச்சுக்கோங்க. அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அடித்து வச்சுருக்க முட்டையை சேர்த்துட்டு முட்டை பொரியல் மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க எக்கை. அதுக்கப்புறம் இப்போ நம்ம இந்த லாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் நீங்கள் முட்டையை ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதுங்க. நம்மளுக்கு சூப்பரான எக் ஃப்ரைட் ரைஸும் இதுலேயே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டால். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி வெஜ் ஃப்ரைட் ரைஸாகவே நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூடு ஏறுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோங்க. சூப்பராக நம்மளோட வெஜ் fried rice நல்லா ஈஸியாக டேஸ்டியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த recipe யை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. recipe பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் recipe யோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.